TV நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vara rasi palan 20ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. ரிஷபராசி, ரிஷபராசியில் ராகு இருக்கிறாருங்க. ஸோ ராகு இருக்கும்போது உங்களோட செயல்பாடுகள் மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து பந்தா பண்ணுறீங்களோ, பந்த பயங்கரமாக ஒரு ஜேஞ்சிட்டிக்காக போய் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல்லாம் கொடுப்பீங்க. ஸோ இருந்தாலும் நல்ல லாபங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் அதிகமாக இருக்கும். பட் என்னென்னா வன்முறையில் இறங்கக்கூடாது. ராகு வந்து ராசியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து நம்ம ஏதாச்சும் பண்ணி அடார் விடார்னு பண்ணி ஏதாச்சும் சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் வரும். ஸோ நியாயமான விஷயங்கள், நியாயமான இதுக்காக போராடலாம். தேவையில்லாத விஷயங்கள் போராடாமல் இருக்கிறது, கொஞ்சம் பிரச்சனையில் இருக்கிற விஷயங்கள் வந்து போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காரணம், ராகு வந்து செவ்வாயோட சாரத்தில் இருக்கார். அவர் 12ஆம் அதிபதி மற்றும் அவர் வந்து 7ஆம் அதிபதியாக இருக்கிறனால வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அங்கே கேது இருக்கிறது ஒரு பெரிய ப்ராப்ளம். ஸோ அதனால் செவ்வாயோட அதிபதி கோர்ட் கேஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சட்டம் சார்ந்த விஷயங்கள், போலீஸ் சம்மந்தமான கேசஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வழக்குகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. ஏன்னா வந்து ராகு வந்து செவ்வாயோட சாரத்தில் போகும்போது இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். நிலம் புலன் தகராறுகள்லாம் போகும்போது கொஞ்சம் நியூட்ரலாக போய்க்குங்க. ஒரு 4 மாதங்களுக்கு பிறகு சிறப்பான வாழ்க்கை, சிறப்பான விஷயங்கள் நடக்கும். அதுவரை கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி குடும்பம் சார்ந்த விஷயங்கள், ஸோ குடும்பம் சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா 2ஆம் அதிபதி உங்களுக்கு 6இல் இருக்கிறதுனால வேலை செய்கிற இடத்துல வந்து நீங்கள் நினைத்ததை விட நல்ல வருமானங்கள் வருவது, தேங்கி இருந்த வருமானம் இதை தரங்க அப்புறமா சேலரி தரங்க அப்படின்னு சொன்னவங்க கூட ஒரு சேலரி, பழைய சேலரிலாம் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி 3இல் உள்ள சுக்கிரன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசி அதிபதி மற்றும் 6ஆம் அதிபதி சுக்கிரன் 3இல் இருக்கிறனால வந்து சேல்ஸ்மேன், சேல்ஸில் இருக்கவங்களுக்குலாம் வந்து இப்போ அடுத்த விடிவு காலம் கிடச்சிச்சு. ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வேலையெல்லாம் போயிருந்தது. சேல்ஸு, கம்யூனிகேஷன் விஷயங்களில் வந்து வக்கீல்கள் இவங்களுக்குலாம் வந்து இப்போ வந்து திருப்பி கோர்ட்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா ஓப்பன் ஆகிடுது, எல்லாமே சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்குது. அதனால் நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வீடு சம்மந்தமான விஷயங்கள் 4ஆம் அதிபதி 5இல். ஸோ 4ஆம் அதிபதி 5இல் இருக்கிறது ரொம்ப சிறப்பான பலன். வீட்டினால் நல்ல லாபங்கள், தாயினால் நல்ல லாபங்கள், வாகனத்தால் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அரசாங்கம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து ஏதாவது எதிர்பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆர்டர்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 5இல் உள்ள சூரியன் வந்து குழந்தைகள் வந்து நல்ல ஒரு விஷயங்கள், யோகா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடுவாங்க. நீங்களும் வந்து யோகாலாம் பண்ணலாமா, உடம்பை ஃபிட்னஸாக வச்சுக்கலாமாங்கிற எண்ணங்கள்லாம் அதிகமாக தோணும். ஸோ கலைகளில் உங்களுக்கு ஆர்வம் மிகும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 6இல் உள்ள புதன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடன்கள் இங்கே வாங்கி அங்கே கொடுக்குறது, அங்கே வாங்கி இங்கே கொடுக்குறது மாதிரி விஷயங்களும் பண்ணுவீங்க. கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணுவீங்க. பட் புதனுங்கிற கிரகம் வந்து 6இல் இருக்கும்போது கொஞ்சம் எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா நண்பர்கள் போல் தோளில் கை போட்டுட்ருக்கவங்க வந்து நம்மளை குத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்குங்க. ஸ்லீப்பிங் வித் எனிமி தான். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. என்னங்க இப்படிலாம் சொல்கிறீங்கன்னா, இல்லைங்க, ஸ்லீப்பிங் வித் எனிமின்னா நம்ம மனைவியை சொல்ல, கூட இருந்த நண்பர்கள் வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுவாங்கன்றதான் சொல்ல வரேன். நீங்கள் தப்பாக எடுத்து சும்மா விளையாட்டை சொல்கிறது தான், ஓகேங்களா. மற்றபடி வந்து 7இல் கேது. ஸோ 7இல் கேது வரும்போது கொஞ்சம் உஷாராக இருக்கணும், ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். காரணம் என்னென்னா, கேதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களிடம் இருக்கிற தவறுகளை திருத்துபவருங்க. ராகு வந்து உங்களை அடாவடித்தனம் பண்ண வைப்பார். கேது வந்து உங்களை வந்து திருத்துபவர். எங்கெங்கே பிரச்சனை இருக்குது, எங்கெங்கே ப்ராப்ளம் இருக்கோ அந்த ப்ராப்ளங்களை எல்லாம் சால்வ் பண்ணுறவர் வந்து கேது. அதனால் வந்து கேது வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய சாரத்தில் போகிறார். ஸோ அவர் வந்து வந்து உங்களுக்கு வந்து 2ஆம் வீட்டுக்கும் மற்றும் உங்களுக்கு வந்து 5ஆம் வீட்டுக்கும் அதிபதிங்க. ஸோ நல்ல உல்லாசம், பணம்லாம் கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கார். ஸோ வியாபாரத்தில் வந்து நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கொஞ்சம் பாப்புலாரிட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடுவீங்க. பட் இருந்தாலும் வந்து பண விஷயத்தில் வந்து ரொம்ப கராராக இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணி ரொம்ப சிறப்பான விஷயங்கள் இருக்கும். ஏன்னா அந்த புதன் வந்து உங்களுக்கு நல்ல சிறப்பான விஷயத்தில் தான் இருக்கார். அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் வம்பு வழக்குகள் வந்து புதன் வந்து இப்போ 6ல் இருக்கனால வந்து எதிரிகளால் கொஞ்சம் பிரச்சனை வரனால மாதிரி இருக்கிறனால கொஞ்சம் பார்த்துக்கணும். வேலை கிடைக்காதவங்க கண்டிப்பாக வேலை கிடைக்கும். எதிரிகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருங்க. நண்பர்கள் போல் வந்து உங்களை வந்து ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி 8இல் வந்து குரு வந்து வக்கரமாக இருந்த குரு வந்து குரு வக்கரம்லாம் போய் பர்ஃபெக்டாக இருக்கார் 8ல். ஸோ என்னங்க நடக்கும் அப்படின்னா 11ஆம் அதிபதி 8ல் திடீர் லாபங்கள் கிடைக்குங்க. திடீர் திடீர்னு லாபங்கள் கிடைக்கும். உன்னை விற்றுட்டு இமீடியட்டாக கேஷ் பண்ணணுங்கிற லெவலில் இருக்கவங்களுக்குலாம் இமீடியட்டாக கேஷ் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்புங்க. ஸோ இருந்தாலும் வந்து 8ஆம் அதிபதி குருன்னும் போது பெரும் முதலீடு, பெரிய பெரிய பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களாம் வந்து கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். பெரிய முதலீடுகளை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காரணம் என்ன, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனை. அதுவும் பாதஸ்தானத்தில் வந்து குரு இருக்கிறது உங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். பெரும் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் இப்போ வந்து பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சேமங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 9இல் உள்ள சனி வக்கரமாக இருக்கார். 29ஆம் தேதிக்கு மேலே தந்தை சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு, நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதுவரை கொஞ்சம் பிடிவாதமாக தான் இருப்பார். இன்னும் ஆனதாகிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து எல்லாமே சிறப்பாக இருக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்லாம் சிறப்பான முன்னேற்றங்கள், நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும். திருப்பி திருப்பி நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கே அப்படிங்கிற ஒரு அலுப்போடு தான் பண்ணுவீங்க. சில பேருக்கு வந்து என்ன வியாபாரம் பண்ணுறோங்கிற மாதிரி அலுப்பு தட்டும். கொஞ்சம் வந்து பிரிஸ்காக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி லாபங்கள், ஸோ லாபாதிபதி வந்து உங்களுக்கு வந்து 8ல் இருக்கனால வந்து மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள், பண விஷயத்தில் வந்து கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கனால கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. 12இல் உள்ள செவ்வாய், ஸோ 12இல் உள்ள செவ்வாய், ஸோ ஏற்கனவே வந்து 8 2 7 கதிபதி வந்து 12இல் இருக்கனால வந்து மனைவி வந்து உங்ககிட்ட கோச்சிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு இவ்வளோ சின்ன சின்ன பஞ்சாயத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது செவ்வாய் வக்கரமாக இருக்குன்னா நீங்கள் நிறைய விஷயத்தை வந்து ஆண்களாக இருந்தால் பிடிவாதம் பிடிப்பீங்க. பெண்கள் வந்து கொஞ்சம் வாக்குவாதங்களை ஈடுபடுவீங்க. ஸோ இருந்தாலும் பாசங்கள் போகாது. ஏன்னா வந்து செவ்வாய் சுக்கிரனுடைய பார்வை இருக்கனால கணவன் மனைவி பாசம் போகாது. பட் கொஞ்சம் கொஞ்சம் சச்சரவுகள் வரும். ஸோ கொஞ்சம் வந்து நீ விட்டு கொடுத்து போங்க. என்னை பொறுத்தவரை வந்து 4 செவத்துக்குள்ளே வந்து காலில் விழுறது வந்து தப்பு கிடையாதுங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. மற்றபடி இந்த வாரம் என்ன விசேஷம் பார்ப்போம். 22ஆம் தேதி அன்றைக்கி சஷ்டி அன்றைக்கி வந்து குழந்தை வரம் வேண்டி முருகருக்காக வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அழகான ஒரு குழந்தை கண்டிப்பாக பிறக்கும். ஒரு நம்பிக்கை தாங்க. நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும்போது அற்புதமான பலன்கள் கிடைக்கும். 24ஆம் தேதி அன்றைக்கி அஷ்டமி. அஷ்டமி அன்றைக்கி கால பைரவரை வந்து வழிபடு பண்ணுவது ரொம்ப சிறப்புங்க. ஸோ கால பைரவரை வந்து மனதார வணங்குங்கள். எதிரிகளை தகர்த்தெறிபவர் காலபைரவர். ஸோ அன்றைக்கி அஷ்டமி அன்றைக்கி ராகு காலத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. மற்றபடி இந்த வாரம் வந்து மட்டுமல்லாமல் வருகின்ற எல்லா வாரமும் உங்களுக்கு சிறப்பாக அமைய இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.